ஈரானில் எந்த நேரத்திலும் அமெரிக்க தலையீடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதை அடுத்து இஸ்ரேல் அதி உயர் எச்சரிக்கையில் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க நிர்வாகம் ஈரான் நிர்வாகம் பல ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை எதிர்கொண்டு வருகிறது. இதன் பின்னணியில் அமெரிக்க, இஸ்ரேல் உளவு அமைப்புகள் இருக்கலாம் என்று ஈரான் குற்றஞ்சாட்டி வருகிறது. இன்று வரைக்கும் நாநூற்று அறுபத்தாறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளது. ஆனால் ஈரான் முழுவதும் இணையம் மற்றும் தொலைபேசி சேவைகள் முடக்கப்பட்டுள்ளது. ஈரானின் முப்பத்தொன்று மாகாணங்களிலும் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் வலுத்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்திய நாட்களில் ஈரான் போராட்டங்களில் அமெரிக்க நிர்வாகம் தலையிடக்கூடும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை அச்சுறுத்தி வந்துள்ளார். மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக பலவந்தத்தை பயன்படுத்துவதற்கு எதிராக ஈரான் ஆட்சியாளர்களையும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் அதி உயர் எச்சரிக்கை நிலைக்கு கொண்டுவரப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இஸ்ரேலின் அதி உயர் எச்சரிக்கை நிலைப்பாடு நடைமுறையில் எதை குறிக்கிறது என்பதை அதிகாரிகள் தரப்பு வெளிப்படுத்தவில்லை. ஜூன் மாதம் இஸ்ரேலும் ஈரானும் பன்னிரண்டு நாள் போரில் ஈடுபட்டன. அதில் அமெரிக்கா இஸ்ரேலுடன் சேர்ந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதனிடையே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்கோ ரூபியோவும் ஈரானில் அமெரிக்காவின் தலையீடு சாத்தியம் குறித்து தொலைபேசியில் விவாதித்ததாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவித்தன. இருவரும் பேசியதை ஒரு அமெரிக்க அதிகாரியும் உறுதிப்படுத்தினார். ஆனால் அவர்கள் என்ன விவாதித்தனர் என்பதை அவர் கூறவில்லை.